வணக்கம். களரம்பட்டி கருப்புசாமி ஐயனாரப்பன் புடவகாரியம்மன் கல்யாணச்சி முப்பூசை திருவிழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சுமார் முந்நூறு வருடமாக முந்நூறு முந்நூற்றம்பது வருடம் இந்த கோயில் இங்கே இருக்குது.
முந்நூற்றம்பது வருஷம்
இது ஆறு வகைராவுக்கு சேர்ந்தா ஒரு வகைராவுக்கு நூறு வீட்டு பங்காளிக, ஆறுநூறு வீட்டு பங்காளிகளும் நானூறு வீட்டு மாமத்தினும் ஆயிரம் வீட்டு பங்காளி மாமத்தினும் இந்த கோயிலில் நாங்கள் தினம் செய்கிறோம். இது வந்து முதல் வாரம் வியாழக்கிழமை கங்காணம் கட்டுறது வியாழக்கிழமை. ரெண்டாவது வாரம் முப்பூசை திருவிழா. ஆடு கோழி பன்னி எல்லாம் ஒரு நூறு கிடா கோழி பன்னி எல்லாம் வெட்டுவாங்க. இது வந்து மிக சிறப்பாக நடைபெறும், முப்பூசை நடைபெறும். இதில் வந்து ஒரு
ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் பேர் கலந்துக்குவாங்க.
செல்லக்குட்டி காடு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர்த்துக்கு பக்கம், வெளியூர் வரணும் ஐயாயிரம் பேர்த்துக்கு மேலே கலந்துக்குவாங்க. சாமி கும்பிட்டாங்க. பங்காளிங்க வந்து இப்போ ஒரு ஆறுநூறு வீட்டு பங்காளியில் ஒரு இரநூறு வீட்டு பங்காளி இப்போ ஜாம் செய்யுது. நாங்கள் நாலு கரையாக பிரிஞ்சுக்கிட்டோம். பால நாங்கள் பாலக்காரர் ஐயம்பெருமாள் செல்லக்குட்டி கவுண்டரு, கோயில் பெரிய வீட்டுக்காரர் வகைரா, ஓந்தா கவுண்டரு கோயில் பூசாரி வகைரா, சின்ன பூசாரி வண்டிக்காரர் சித்தன் சின்ன பூசாரி வகைரா, பானை தூக்கி தருமபுரி மாட்லாம்பட்டி ஊத்துக்காட்டுக்காரங்க, அப்புறம் கலரம் கலரம்பட்டி ஆறு வீட்டு போ புடவத்தை வரைக்கும் அவங்க ஒரு பங்காளிங்க எப்படி இருக்கிறாங்க, கடா வெட்டுறவங்க இருக்கிறாங்க.
கல்லாத்து கோம்பை
பொருளாளர் சடை கவுண்டர் வகைரா, செயலாளர் ஒரு பூசாரி வீட்டிலே செயலாளராக இருக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து சிறப்பாக நடைபெறும். வருஷ வருஷம் ஒவ்வொரு தரப்பும் நாங்கள் இப்படி செய்வோம். இந்த கோயிலுக்கு வந்து ஆறு வகைரா பங்காளிங்களில் பால்கார வீடு செல்லக்குடி காடு ஒரு வகைரா, ஓந்தா கவுண்டர் வீடும் அரும்பு கவுண்டர் வகைராவும் ஒரு வகைரா, தொங்கமுட்டுக்காடு கவுண்டாவரத்தும் வகைரா. இது ஆறு வகைராவை சேர்ந்த பங்காளிங்க எல்லாம் பந்தல் படையாச்சி வகைராவுக்கு பாத்தி போட்டீங்க. எல்லாம் ஒரு ஆயிரம் வீட்டு பங்காளி மாமச்சனா. இந்த பக்கம் கருப்பூர், இந்த தம்மம்பட்டியிலேருந்து மேட்டூர், இந்த பக்கம்
சிறப்பாக செய்வோம். எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க?
இந்த பக்கம் மங்களபுரம், நடுப்பட்டி, கோம்பை, ஆத்தூர், ஏத்தாப்பூர், இந்த பக்கம் கருப்பூர், இப்படி எடுத்துக்கிட்டால் கலரம்பட்டி, செல்லக்குட்டிக்காடு, மூ மூணாங்காடு, கருங்கல்பட்டி, வெளியூர்லேருந்து நிறையா பங்காளிங்க வந்துக்கிறாங்க. ஆத்தூர் கொத்தாம்பட்டியிலலாம் வந்துக்கிறாங்க.
பெங்களூரு, மகுடஞ்சாவடி, எளம்பிள்ளை
எல்லாம் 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 வேடிக்கை பக்கம் நிறையா வரும். நூறு கிடாய்க்கு பக்கம் இருக்கும். பன்னி ஒரு இருபது பன்னி இருக்கும். கோழி நூறுக்கு மேலே வெட்டுவாங்க. வருஷம் வருஷம் ஒவ்வொரு தரப்பாக செஞ்சு இடம் பத்தாதான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த ஆறு வகைரா பங்காளிங்கள் வந்ததான் ஒரு வகைராவுக்கு நூறு வீட்டு பங்காளி.
சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கிறோம்.
வருஷம் வருஷம் போன வருஷம் செஞ்சாங்க. எல்லாம் எங்கள் பங்காளிகளாம் எல்லாம் வருஷம் வருஷம் தரப்பு தரப்பாக அப்படி செஞ்சுட்டு இருக்கிறோம். மிக சிறப்பிச்சா நல்லபடியாக நடக்குது திருவிழா. என் பேர் செல்லக்குட்டிக்காடு ஐயாசாமி கவுண்டர். நான் கோயில் பெரிய வீட்டுக்காரர். எங்கள் தம்பி நல்ல தம்பி, எங்கள் மா மாமா மச்சனம் பங்காளிங்க எல்லாம் இருக்கிறாங்க. சக்திவேலு, முத்து எல்லாம் பங்காளிங்க, மாமச்சனம் எல்லாம் கலந்து மிக சிறப்பாக நல்லபடியாக செய்வோம்.